இப்போ ஏதாச்சும் ஒரு அனிமல் வந்து வைல்ட் அனிமல்ஸாக கூட இருக்கலாம், அது வந்து சின்ன சைஸ்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? இந்த பூனை சைஸ்ல இருந்தா சூப்பரா இருக்கும்ல அப்படின்ட்டு.
எலிஃபண்ட்.
எலிஃபண்ட் சின்னதா இருந்தா சூப்பரா இருக்கும். ஓகே. இந்த மாதிரி
எனக்கும் அதான் எலிஃபண்ட் சின்னதா இருந்தா நல்லா.
ஜிராஃபி. ஜிராஃபி சின்னதா இருக்கும். ஓகே. உங்களுக்கு?
லயன் சின்னதா இருக்கணும்.
லயன் சின்னதா இருக்குங்க. Okay okay.
எனக்கு எனக்கு எலிஃபென்ட்.
பூனை சைஸ்ல இருந்தா சூப்பரா இருக்கும்.
ஆ இல்லை, என் லவ்வர் சொல்லியிருக்கா எலிஃபென்ட் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால சரி அது குட்டியாக இருந்தால் அவளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வருதுதான்.
கிஃப்ட் பண்ணிப்பீங்க?
ஆ கிஃப்ட் பண்ணிப்பேன்.
எனக்கு வந்து இந்த வைல்டு இது இருக்குல்ல பியர், அது வந்து டெடி பேர் மாதிரி இருந்துச்சுன்னா குட்டியா, அது மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்கும்.
தலகாணிக்கு வேலை பார்க்க
கிறிஸ்லி பியர் சின்னதாக இருந்தால் நல்லா இருக்கும். கிறிஸ்லி கிறிஸ்லி பியர் இருக்கும்ல ப்ரோ, American bear, அது வந்துட்டு குட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும்.
Okay okay.
அது ஏன்னா நல்லா ரொம்ப பெருசாக இருக்கும், நம்மளால எதுவும் கொஞ்ச முடியாது. பொண்ணுங்கெல்லாம் நினச்சிக்குவாங்க, எப்படி சொல்கிறது, டெடி பியர்னா அது மாதிரினா பியர்னா நல்லாயிருக்கும்.
டெடி மாதிரி வச்சுக்கலாம்.
பிடரியெல்லாம் அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதுக்கிட்ட நம்ம கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும். பட் உண்மையாக சிங்கத்தில் ஃபோட்டோ எடுக்க முடியாது. அது சின்னதாக இருந்தால் நம்ம ஜாலியாக பேசி நான் டாக் மாதிரி பண்ணிக்கலாம்.
ப்ரோ எல்லா அனிமலுமே சின்னதாக இருக்கும் போது அழகாக தான் ப்ரோ இருக்கும். அது வளரும் போது தான் இதுவாகுமே. சின்னதாக இருக்கும்போது சிக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கும், வளர்ந்து இப்போ பெருத்த குட்டி ஆகிடும்ல, அந்த மாதிரி தான். இப்போ வந்து சிறுத்தைன்னா எனக்கு பிடிக்கும். அது சின்னதாக இருக்கும் போதுன்னா எனக்கு பிடிக்கும்.
கப்பு மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
டைகர். ஆ
சீட்டா சீட்டா
டைகர் வந்து அது நல்லா க்யூட்டாக இருக்கும் சின்ன வயசில், அது ரொம்ப பிடிக்கும்.
சீட்டாவும் சூப்பராக இருக்கும்.
சீட்டா தானே, ஏன்னா அது கொஞ்சம் கொலை ஓடும்ல. ஆமாம், நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுமே.
யானை ப்ரோ. யானை வந்து சின்னதாக இருந்தா
சின்னதாக அந்த மாதிரி தூக்கிட்டே சுற்றுவியா?
இந்த யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா.
எனக்கு அப்படி எதுவும் வேணாம், இருக்கிறது அப்படியே இருந்துட்டு போடு. No comments.
சிறுத்தை வந்து நல்லா குட்டியா பூனை குட்டி மாதிரி சின்னதா இருந்தா. ஆமா, அது மாதிரி.
அதே
அதுதான் அதுதான் கேட்கறாரு அவர், எது சின்னதா இருந்தா நல்லா இருக்குன்ட்டு.
சிறுத்தை வந்து அது அந்த சைஸ் இருக்கணும், பெருசா தான் இருக்கணும். அப்படின்னா பாக்க லுக்கு கண்ணு பார்க்கலாம். வேற சின்ன
சொல்லு ஏதாவது.
என்ன சொல்றது, இந்த பன்னிக்குட்டி வந்து சிறுசுலையும் கூட ஒரு இதாக தான் இருக்கு. அது பெருசாயிடுச்சுன்னு வைய, அது இந்த மண்ணையே தொலைச்சிட்டு போயிரு, அந்த மாதிரி இருக்குது.
சிங்கம் நல்லா இருக்குண்ணா பார்க்குறேன்.
சின்னதா சின்னதா இருந்தா
சூப்பர்.
எனக்கு லயன் தான் நல்லா இருக்கும். ஆ அதுதான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் முடியல இருக்கும், சின்னதான அழகா இருக்கும்.
எலிஃபண்ட். ஆ அது குட்டியா இருக்கும். நான் சீட்டா. நான் அது அழகா இருக்கும்ண்ணா, சின்னதானா பூனையாட்டவே.
எனக்கு பாண்டா.
பாண்டா
ஆ எனக்கு டைகர்.
சிங்கம் தான் ப்ரோ. அதுதான் ப்ரோ டேஞ்சர். எல்லாருக்குமே அது பயம்தான். அது சின்னதாக இருந்தால் கொஞ்சம் இதாக இருக்கும்ல, தைரியமா இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
யானை டேஞ்சர் இல்லையா?
யானை
யானை தான் ப்ரோ. யானை நல்லா இருக்கும் டெரரா இருந்தாலும் குட்டி உண்டா இருந்தா எப்படி டெரரா இருக்கும்?
தம்பி. டெரர்ப்பா. இப்ப
ஜாலியா இருக்கும் ப்ரோ. யானை குட்டி உண்டா இருக்கா நம்மளே தூக்கி விளையாடலாம், ஜாலியா இருக்கும் ப்ரோ. ஆமா.
எனக்கு வந்து யானை தான். யானை யானை பார்த்தா தான் பயம், பெருசா இருக்கு. அதனால அது குட்டியா இருந்தா இன்னும் ஜாலியா அதை பூனை மாதிரியே பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படி.
சிங்கம் தான். சிங்கம், யானை படத்துல பார்த்துருக்கேன். அது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு.
எனக்கு ஐடியா இல்லை.
எனக்கு யானை தான். ம் ஆ நல்லா இருக்கும் சின்னதாக இருந்தா.
ஏன்னா அது கொஞ்சம்
முதல்ல ஸ்டார்டிங்ல இருந்து சின்னதாக தானே வருது, அப்பவே வாங்கிக்க வேண்டியதுதானே.
அப்படி இல்லை,
சின்னதாவே சின்னதாவே இருந்துச்சுன்னா
குட்டியாவே இருந்துச்சுன்னா அழகா இருக்கும்.
எல்லாமே எது எது சின்னதாக இருந்தால் நல்லா தான் ப்ரோ இருக்கும். ஆ ஆமாம், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால சின்னதாக இருக்கும்.
அது இது எப்படி இருக்கோ அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ பார்த்து பழகி போச்சு, அதே மாதிரி நல்லா இருக்கும்.
நிறைய பொண்ணுங்க சொன்னாங்க டெடி பேர்லாம் சின்னதா இருந்தா நான் தலகாணி கூட கிட்டே வச்சுப்பேன் அப்படின்லாம்.
அதுக்காக நீ அதுக்காக வீட்டுல கரடியா ப்ரோ வளர்க்க முடியும்? நீ என்ன ப்ரோ?
லேப் சின்னதாக இருந்தால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி டாக்ல லேப் அது மாதிரி சின்னதாக இருந்தால் நல்லா இருக்கும்.
பாண்டா ப்ரோ. ஆமா, கைக்குள்ளார இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. அதே அதே மாதிரி
யா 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 யா
ஜிராஃபி ப்ரோ.
ஜிராஃபி ஏதாச்சும் காரணம் இருக்கா? ஜிராஃபி சின்ன வயசுல இருந்து பிடிக்குமா?
சும்மா அது ஆனா இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
லயன், ஆமாம், சிங்கம். அதான் அந்த முடி, அந்த பல்லு எல்லாம் கிட்டே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆமாம்.
சீட்டா. ம் ஆ
எனக்கு சீட்டா தான். சீட்டா தான். சின்ன வயசுல இருந்து இந்த பொம்மையில பார்த்துக்கோங்க இத்தினோண்டு, அது வந்து அதுவே வந்து ஒரு கேட் சைஸ்ல அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்குமே அந்த டிசைன்ல அப்படின்னு பார்த்தா.
எனக்கு டைகர் ப்ரோ.
ம் இருக்கும். ஒட்டகச்சிவிங்கி மட்டும் பெருசா இருக்காமல சின்னதாக இருந்தா எப்படி இருக்கும்?
Panda bro.
ம்
நானும் அதுதான் ப்ரோ சொல்லலாம். இந்த பேண்டா குட்டியாக இருந்தா நல்லா.
டால்ஃபின் ப்ரோ. டால்ஃபின் சும்மா தொட்டில போட்டு வளர்க்குற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்.
வைல்ட் அனிமல்ஸா கூட இருக்கலாம்.
புலி புலி பூனைக்குட்டி மாதிரி இருந்தா எனக்கு பிடிக்கும் ப்ரோ. என்ன அந்த டிஸ்கவரி எல்லாம் பார்ப்போம்ல, அதுல போறாங்களா அந்த புலியே தூக்கி பூனைக்குட்டி மாதிரி கொஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அது இருந்தா நல்லா இருக்கும்.
புலிக்குட்டி பூனைக்குட்டியா இருந்தா நல்லா இருக்கும்.
அப்படியே வச்சுக்கோங்க.